யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நியூஸ் ஃபெஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமம் நேற்று காலை அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இளவல்களுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் பல்வேறு போட்டி நிகழ்வுகள் இன்றும் இடம்பெறுகின்றன. அத்துடன் கலை, கலாசார, ஆன்மீக, ஊடக நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. வினோதோடை போட்டி, பக்தி பாடல் போட்டி, பேச்சு போட்டி, டிஜிட்டல் காணொலி போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டி நிகழ்வுகள் இன்று காலை முதல் வளாகத்தில் இடம்பெற்று வருகின்றன. நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இம்முறையும் செய்தி வாசிப்பில் ஆர்வமுடைய இளவல்களுக்கு களமமைத்துக் கொடுக்கும் நோக்கில் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் நடத்தப்படுகின்றது. திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் திறமைகளை வெளிப்படுத்துவோருக்கு சக்தி நியூஸ் ஃபெஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பு கிட்டவுள்ளது. அத்துடன் சக்தி FM வானொலியிலும் மணத்தியால செய்தியை வாசிப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்திக் கொடுக்கப்படவுள்ளது. நியூஸ் ஃபெஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நல்லிணக்க கந்தனாக வீற்றிருந்து அருள் பாலிக்கும் பதியாம் கதிர்காமம் கந்தனாலயம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் இன்றும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றது. நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வின்டர் குதிரையை பார்வையிட அதிகளவான மக்கள் தொடர்ச்சியாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நல்லூரில் கதிர்காமம் நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் சிவகுரு ஆதீனத்துக்கு அருகாமையில் நேற்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரை பரீட்சை மற்றும் குரல் தேர்வுக்கான போட்டிகள் காலை வேளையிலிருந்து தற்போது வரை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் இவ்விடத்திற்கு வருகை தந்து திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு போட்டிகளை பங்கு பற்றி பெருமதிமிக்க சான்றிதழ்களையும் பரிசுகளையும் அள்ளிச் செல்லலாம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மகிந்தவுடன் நான் தனுஷ்யா ஞானசேகரன், நல்லூரில் கதிர்காமம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வளாகத்திலிருந்து.
வயது 14.